வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கல்லார்க்கு தள்ளாது புத்தேள் உலகு. குறள் விளக்கம்: களவு செய்வார்க்கு உடலில் உயிர் வாழும் வாழ்வும் தவறி போகும். களவு செய்யாமல் வாழ்வோர்க்கு தேவர் உலகமும் வாய்த்த தவறாது. தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினார் நடிகர் அஜித். தேர்தலுக்கு பின் கூட்ட மாட்டேன் என பிரதமர் மோடி சொல்வாரா? ப. சிதம்பரம் விமர்சனம். சென்னையில் 10க்கும் அதிகமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை. தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை செயலி அறிமுகம். இணைந்து பணியாற்ற வருமாறு நடிகர் விஜய் அழைப்பு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினார் நடிகர் அஜித். நடிகர் அஜித் குமார் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அப்போது அவருக்கு எடுக்கப்பட்ட பரிசோதனையில் அவரது காதுக்கு கீழ்ப்பகுதியில் இருந்த வீக்கம் கண்டறியப்பட்டு அரை மணி நேரத்தில் நவீன சிகிச்சை மூலம் டாக்டர்கள் அகற்றினர். இதையடுத்து மருத்துவர்களின் கண்காணிப்பில் இருந்த அஜித் பூர்ண நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா ஆகியோர் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் நடிகர் அஜித் சிகிச்சை முடிந்து இன்று அதிகாலை வீடு திரும்பியுள்ளதாக அவரது மேலாளர் சுரேஷ் சந்திரா தெரிவித்துள்ளார். மேலும் அடுத்த வாரம் வெளிநாட்டில் நடக்கும் விடாமுயற்சி திரைப்படத்தின் படப்பிடிப்பிற்கு நடிகர் அஜித் செல்ல உள்ளார் என்றும் கூறியுள்ளார். தேர்தலுக்கு பின் கூட்ட மாட்டேன் என பிரதமர் மோடி சொல்வாரா? ப. சிதம்பரம் விமர்சனம். மகளிர் தினத்தை முன்னிட்டு சமையல் சிலிண்டர் விலை ரூபாய் 100 குறைக்கப்படும் என பிரதமர் மோடி தெரிவித்திருந்தார். இதனையொட்டி நள்ளிரவு முதல் பிரதமர் மோடி அறிவித்ததன்படி சிலிண்டர் விலை ரூபாய் 100 குறைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் வரவிருக்கும் நிலையில் சிலிண்டர் விலை 100 ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது என்று எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய முன்னாள் நிதியமைச்சருமான ப. சிதம்பரம் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் குறைப்பார்கள். அவர்கள் பதவிக்கு வருவதற்கு முன்னதாக பெட்ரோல் ரூபாய் 50, டீசல் ரூபாய் 40 என கூறினார். குறைத்துள்ளனரா? ஒவ்வொரு இந்தியன் வங்கி கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் போடுவேன் என்றார். போட்டுள்ளனரா? தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்தால் கூட்ட மாட்டேன் என்று பிரதமர் மோடி சொல்லட்டும். இவ்வாறு ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார். 5 மாநில தேர்தலையொட்டி கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சிலிண்டரின் விலை ரூபாய் 200 குறைக்கப்பட்டது. தற்போது இரண்டாவது முறையாக 100 ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் 10க்கும் அதிகமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை. சென்னையில் பல இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையிட்டு வருகின்றனர். வரி ஏய்ப்பு, சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பான புகார் தொடர்பாக சோதனை நடத்தப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சென்னை ஆரியபுரத்தில் கரூரைச் சேர்ந்த அரசு ஒப்பந்தக்காரர் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். கரூரைச் சேர்ந்த செல்வராஜ் அரசு ஒப்பந்ததாரர் என சொல்லப்படும் நிலையில் ஜவுளி நிறுவனமும் நடத்தி வருகிறார். இவரது வீட்டிற்கு வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் 7 பேர் காலை 7:30 மணி முதல் சோதனையிட்டு வருகின்றனர். இதேபோல் சென்னை மயிலாப்பூர் ராதாகிருஷ்ணன் சாலையில் உள்ள தனியார் மதுபான பாரிலும் சோதனை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவை தவிர சென்னை வேப்பேரி, பாரிமுனை, தேனாம்பேட்டை, கிழக்கு கடற்கரை சாலை என சென்னையில் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. கரூரைச் சேர்ந்த அரசு ஒப்பந்ததாரர் செல்வராஜுக்கு சொந்தமான இடங்கள் மற்றும் அவரது நண்பர்கள் வீடுகளிலும் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை செயலி அறிமுகம். இணைந்து பணியாற்ற வருமாறு நடிகர் விஜய் அழைப்பு. தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினர் சேர்க்கை செயலியை அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் அறிமுகம் செய்து வைத்து தன்னுடன் இணைந்து பணியாற்ற வருமாறு அழைப்பு விடுத்துள்ளார். தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கியுள்ள நடிகர் விஜய் 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தலை குறிவைத்து செயல்பட்டு வருகிறார். கடந்த பிப்ரவரி 7ஆம் தேதி சென்னை பனையூரில் உள்ள அலுவலகத்தில் கட்சியின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தவெகவின் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் உட்கட்சி கட்டமைப்பு விரிவாக்கம் தொடர்பான நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் கடந்த மாதம் 19ஆம் தேதி நடைபெற்றது. இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கைக்கான மகளிர் தலைமையில் புதிய அணியை அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் உருவாக்கியுள்ளார். அந்த வகையில் உறுப்பினர் சேர்க்கை மாநில செயலாளராக நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தைச் சேர்ந்த சி. விஜயலட்சுமி, மாநில இணை செயலாளராக கடலூர் குறிஞ்சிப்பாடியைச் சேர்ந்த எஸ்.என். யாஸ்மின், மாநில பொருளாளராக கோவை மாவட்டம் கணபதியைச் சேர்ந்த வி. சம்பத்குமார், துணை செயலாளர்களாக மதுரையைச் சேர்ந்த ஏ. விஜய், அன்பழகன் கல்லணை, சென்னை கொடுங்கையூரைச் சேர்ந்த எம்.எல். பிரபு ஆகியோரை நேற்று முன்தினம் விஜய் நியமித்தார். தமிழக வெற்றி கழகத்தில் 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று ஏற்கனவே நிர்வாகிகளுக்கு கட்சி தலைமை அறிவுறுத்தி இருந்தது. இதற்கான புதிய செயலி ஒன்றும் வடிவமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்றது. இந்நிலையில் உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியை விஜய் நேற்று மாலை அறிமுகம் செய்தார். அதன்படி உறுப்பினர் சேர்க்கைக்காக வாட்ஸ்அப், டெலிகிராம் இணைய பயனாளர்களுக்கென தனித்தனியாக QR குறியீடு அறிமுகம் செய்து அதன் மூலம் செயலியை பயன்படுத்தி உறுப்பினர் சேர்க்கை பணி தொடங்குவதை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலையில் காணொலி மூலம் விஜய் தொடங்கி வைத்தார்.
அப்போது QR குறியீட்டை பயன்படுத்தி செயலி மூலம் விஜய் தனது உறுப்பினர் அட்டையை பெற்றுக்கொண்டு கட்சியில் முதல் உறுப்பினராக சேர்ந்தார். அதனைத் தொடர்ந்து காணொலி மூலம் அவர் பேசியதாவது: தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் அட்டையை நான் எடுத்துவிட்டேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அடிப்படை சமத்துவ கொள்கையை பின்பற்றி வரவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலை நோக்கி என்னுடைய பயணத்தில் இணைந்து மக்கள் பணி செய்ய விரும்பினால் தமிழக வெற்றி கழகத்தின் உறுதிமொழியை படித்துவிட்டு கொடுக்கப்பட்டுள்ள QR குறியீட்டை பயன்படுத்தி சுலபமான முறையில் உறுப்பினர் அட்டையை பெற்றுக் கொள்ளலாம். இவ்வாறு அதில் கூறியுள்ளார். இதற்கிடையே தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளுக்கு 100 மாவட்டங்களாக பிரித்து பொறுப்பாளர்களை நியமிக்க பரிசீலிக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து உறுப்பினர் அட்டையை பெறுவதற்கு தமிழகம் உள்பட பிற மாநிலங்களைச் சேர்ந்த ரசிகர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் என பலரும் ஒரே நேரத்தில் QR குறியீட்டை பயன்படுத்தியதால் தமிழக வெற்றி கழகத்தின் செயலி அறிமுகம் செய்யப்பட்ட ஒரு சில நிமிடங்களிலேயே தொழில்நுட்ப கோளாறு காரணமாக செயலிக்கான தளங்கள் அனைத்தும் முடங்கின. பின்னர் சில மணி நேரம் கழித்து அனைத்து தளங்களும் பயன்பாட்டுக்கு வந்தன. இளைஞர்களை ஈர்க்கும் ஈஷா மகா சிவராத்திரி விழா, குடியரசு துணைத் தலைவர் பெருமிதம். ஈஷா யோகா மையத்தில் நடத்தப்படும் மகா சிவராத்திரி விழா உலகம் முழுவதும் உள்ள நவீன கால இளைஞர்களை ஈர்க்கும் வகையில் மிக பிரம்மாண்டமாக நடத்தப்படுவது பாராட்டுக்குரியது என குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பெருமிதத்துடன் கூறினார். கோவை ஈஷா யோகா மையத்தில் 30வது ஆண்டு மகா சிவராத்திரி விழா நேற்றிரவு முதல் இன்று அதிகாலை வரை கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தன்கர் அவர்கள் விழாவில் பேசியதாவது: சத்குரு முன்னிலையில் நடத்தப்படும் ஈஷா யோகா மகா சிவராத்திரி விழாவில் நான் கலந்து கொள்வதை என் வாழ்வில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமையாகவும் பாக்கியமாகவும் உணர்கிறேன். நம் பாரத கலாச்சாரத்தில் மகா சிவராத்திரி விழா மிக முக்கியமான விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இருப்பினும் ஈஷாவில் நடத்தப்படும் மகா சிவராத்திரி விழாவானது தனித்துவமானது, ஈடு இணையற்றது. உலகம் முழுவதும் உள்ள நவீன காலத்து இளைஞர்களை ஈர்க்கும் விதமாக இந்நிகழ்வு நடத்தப்படுகிறது. மதம், மொழி, இனம், தேசம், கலாச்சாரம் என அனைத்து எல்லைகளையும் கடந்து அனைவரும் ஒன்றிணைந்து கொண்டாடும் விழாவாக இது திகழ்கிறது. இது மிகவும் பாராட்டுக்குரியது. அத்துடன் விழாவில் கர்மா, பக்தி, ஞானம், கிரியா என 4 மார்க்கங்களிலும் யோகா கற்றுக் கொடுக்கப்படுகிறது என கூறினார். இவ்விழாவில் சத்குரு தொடக்க உரையாற்றுகையில், இன்று நடைபெறும் மகா சிவராத்திரி விழா ஈஷாவில் நடத்தப்படும் 30வது மகா சிவராத்திரி விழாவாகும். 1994ஆம் ஆண்டு நடத்திய மகா சிவராத்திரி விழா வெறும் 70 பேருடன் மட்டுமே நடத்தப்பட்டது. அப்போது 75 வயது பாட்டி ஒருவர் இரண்டே பாடலை இரவு முழுவதும் பாடிக்கொண்டே இருப்பார்.
இருப்பினும் அவருடைய பக்தி மெய் சிலிர்க்க வைக்கக்கூடியது. கடந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழாவை உலகம் முழுவதிலுமிருந்து சுமார் 14 கோடி பேர் பார்வையிட்டுள்ளனர். இந்த ஆண்டு அந்த எண்ணிக்கையை 20 கோடியாக தொடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மகா சிவராத்திரி நாளில் கோள்களின் அமைப்பால் ஒருவரின் உயிர் சக்தியானது இயல்பாகவே மேல் நோக்கி செல்லும். எனவே இந்நாள் வெறும் விழிப்புடன் மட்டுமே இருக்கும் நாளாக இல்லாமல் நம் வாழ்வின் பல்வேறு பரிமாணங்களை வெளிப்படைய செய்யும் நாளாகவும் அமைய வேண்டும் என்பதுதான் என் விருப்பம் என கூறினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.